நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயர் என்ன?
நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பிடித்த காய் எது?
நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பிடித்த காய் சுரைக்காய்.
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பிடித்த எண்ணெய் எது?
நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பிடித்த எண்ணெய் ஜைத்தூன்.
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பிடித்த நறுமணம் எது?
நம்ம நபி ஸல்லல்லாஹு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பிடித்த நறுமணம் முஸ்க் மற்றும் ஊதாகும்.
சித்திக் என்பது எந்த சஹாபியின் புனை பெயர்?
அபூபக்கர் ரலியல்லாஹு புனை பெயராகும்.
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே பிறந்தார்கள்?
நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் பிறந்தார்கள்.
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது பிறந்தார்கள்?
ரபியுல் அவ்வல் பிறை பன்னெண்டு திங்கட்கிழமை பிறந்தார்கள்.
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே வஃபாத்தானார்கள்?
நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் வஃபாத்தானார்கள்.
திருக்குரானில் எத்தனை ஜுஸ்கள் உள்ளது?
திருக்குர்ஆனில் முப்பது ஜுஸ்கள் உள்ளது.
திருக்குரானில் எத்தனை சூறாக்கள் உள்ளது?
திருக்குர்ஆனில் நூற்றி பதினாலு சூறாக்கள் உள்ளது.
திருக்குரானில் மொத்தம் எத்தனை ஆயத்துகள் உள்ளது?
திருக்குர்ஆனில் ஆறாய ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்துக்கள் உள்ளது.
திருக்குரானில் எத்தனை மன்சில்கள் உள்ளது?
திருக்குர்ஆனில் ஏழு மன்சில்கள் உள்ளது.
திருக்குரான் எத்தனை ஆண்டுகளில் இறங்கியது?
திருக்குர்ஆன் இருபத்தி மூணு ஆண்டுகளில் இறங்கியது.
அல்லாஹுவின் அழகிய திருப்பெயர்கள் எத்தனை?
அல்லாஹ்வின் அழகிய திருப்பெயர் தொண்ணூற்றி ஒன்பது.
திருக்குரானில் பெயர் குறிப்பிடப்பட்ட ஒரு பெண்மணி யார்?
திருக்குர்ஆனில் பெயர் குறிப்பிடப்பட்ட பெண்மணி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
இறுதியாக அருளப்பட்ட வேதம் எது?
இறுதியாக அருளப்பட்ட வேதம் குர்ஆன்.
இறைவேதங்களில் மிக சிறப்பு வாய்ந்த வேதம் எது?
இறை வேதங்களில் மிகச் சிறப்பு வாய்ந்த வேதம் குர்ஆன்.
இஸ்லாத்தின் கடமைகள் எத்தனை?
இஸ்லாத்தின் கடமைகள் ஐந்து: கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி.
இஸ்லாத்தில் மிக முக்கியமான கடமை எது?
இஸ்லாத்தில் மிக முக்கியமான கடமை தொழுகை. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
சாலிஹ்.
உடல் உறுப்புகளால் அல்லாஹ்வை வணங்குவதற்கு தொழுகை என்று பெயர்.
ஃபர்லு என்றால் என்ன?
வாழ்க்கையில் கட்டாயமாக செய்ய வேண்டியது.
சுன்னத் என்றால் என்ன?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, செய்தது, அங்கீகரித்தது அனைத்தும் சுன்னத் என எனப்படும்.
வாஜிப் என்றால் என்ன?
இதுவும் கட்டாயமாக செய்ய வேண்டியது.
முஸ்தஹப் என்றால் என்ன?
செய்தால் நன்மை, விட்டால் தீங்கில்லை.
தினந்தோறும் எத்தனை முறை தொழ வேண்டும்?
ஐந்து நேரம் தொழ வேண்டும்.
சஜதா இல்லாத தொழுகை எது?
ஜனாசா தொழுகை,
பாங்கு இக்காமத் இல்லாத தொழுகை எது?
இரண்டு பெருநாள் தொழுகை.
திருக்குரான் யாருடைய வேதமாகும்?
திருக்குர்ஆன் நல்ல விடயமாகும்.
திருக்குரான் எதை கற்றுக் கொடுக்கிறது?
இவ்வுலக மறுஉலக அனைத்து நன்மைகளையும் திருக்குர்ஆன் கற்றுத்தருகிறது.
நமது நபியின் பெயர் என்ன?
நமது நபியின் பெயர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
தாய் வயிற்றில் பிறக்காத நபி யார்?
நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த நாளில் படைக்கப்பட்டார்கள்?
வெள்ளிக்கிழமை படைக்கப்பட்டார்கள்.
ஆத நபி அவர்களின் மனைவியின் பெயர் என்ன?
ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதிலிருந்து படைக்கப்பட்டார்கள்?
நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் விழாலிலிருந்து படைக்கப்பட்டார்கள்.
முதன் முதலில் சலாம் சொன்னவர் யார்?
நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
முதன் முதலில் ஜம்ஜம் நீரை குடித்தவர் யார்?
அன்னை ஹாஜரா அம்மையார் அவர்கள்.
சொர்க்கத்தின் பெண்களின் தலைவி யார்?
ஹல்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்.
சொர்க்கத்தின் ஆண்களுக்கு தலைவராக இருப்பவர்கள் யார்?
ஹல்ரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹல்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் தஆலா பரக்காத்துஹு.